தென்னாருடைய சிவனையை போற்றி என்னாட்ட இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் ரிஷப ராசிக்கு உண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க ரிஷப ராசி இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் பொறுத்த வரைக்கும் ஒரு லக்ஸரியான ஒரு ராசி இந்த ரிஷப ராசியின் அதிபதி யாருன்னா சுக்ரன் பாருங்கள் சுக்ரன் உங்கள் ஜாதகத்தில் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நாலாம் வீட்டில் இருக்கிறது உங்கள் ராசி ராசியில் இருக்கு ராசி அதிபதி நல்லா இருக்கும் ராசியில என்ன கிரகங்கள் இருந்தாலும் ராசி அதிபதி நல்லா இருந்து விட்டால் அந்த ஜாதகர் ஜெயிப்பார் அப்படிங்கிறமே உண்டு அதே லக்னாதிபதி இப்போ உங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்ரன் வாருங்க இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தான் இருக்கார் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே கன்னி வீட்டுக்கு வர்றார் நீசம் நீசம் ஆகிறார் அப்போது அங்கே யார் இருக்காருன்னு இயற்கையாகவே கேது இருக்குது அதனால் இந்த சுக்ரன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு சிறப்பில்லாத ஒரு சேர்க்கை பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கடன் சார்ந்த விஷயத்தில் கொண்டு போய் விடக்கூடிய ஒரு சேர்க்கை இந்த சுக்ரன் கேது சேர்க்கை அப்போது உங்களோட பிளானிங் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணிவிங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளேயே நீங்கள் பண்ணிக்கணும் ஏன் அப்படின்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது கேந்திரத்தில் முதல் ஸ்தானமாக நம்ம சொல்லப்படுறோம் அப்போ அந்த அந்த இடம் நாலாம் இடம் அப்படிங்கிறது வீடு மனை சொத்து சுகங்கள் வண்டி வாகனங்கள் உங்களுடைய நிம்மதி தாய் எல்லாமே நாலாம் இடம் தான் அப்போது இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது பெண்டிங் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே இதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சுக்ரன் வந்து நீச நிலைக்கு வரும்பொழுது உங்களுக்கே வந்து என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் மைண்டெல்லாம் கொஞ்சம் பிளாக் ஆகிடும் அடுத்து என்ன பண்ணலாம் ரொம்ப ஆயிரும் ஏன்னா கேது கூட செயலர் இல்லையா கொஞ்சம் குழப்பமாயிடும் அதே போல் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் பணம் வர்றது நிற்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சுக்ரன் கேது அப்படிங்கிறது தேவையில்லாத பழி பாவங்களை ஏற்றுக்கக்கூடிய ஒரு கிரகம் கிரகச் சூழ்நிலைகள் ஒரு பெண்களாக இருந்தால் ஆண்கள் ஆண்கள் ரீதியாகவோ ஒரு ஆண்களாக இருந்தால் பெண்கள் ரீதியாக ஒரு பழிப்பாவது ஏற்றுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும் நீங்கள் தப்பே செயலினாலும் கூட இது வந்து அவங்க ஒரு சேஃப்டியான அமைப்பு கிடையாது அப்போ அது வந்து உங்களுக்கு ஆறாம் அதி விதியும் ஆகிறதுனாலையும் கடன் நோய் வம்பு வழக்குகள் மருத்துவ செலவுகள் இதெல்லாமே உண்டு ஆறுன்னா அவங்களுடைய உத்தியோகம்னு சொல்கிறோம் அப்போ வேலை பளு ஜாஸ்தியாக இருக்கலாம் அல்லது வேலை சா வேலைக்கு போகிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடப்பதற்குண்டான அமைப்போ அல்லது வேலையில் ஏதாவது ஒரு உங்களுடைய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக இந்த சுக்கரன் கேள்வி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை ஆனாலும் ஒரே ஒரு ப்ளஸ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா குரு அந்த சுக்கரனையும் கேதுவையும் பார்க்கிறார் குருவினுடைய பார்வை இருக்கிற வரைக்கும் நம்ம பயம் இல்லை எத் பிரச்சனைகள் வந்தாலும் அது பணியாட்ட விலகுது அப்படின்னா இந்த சுக் குரு பார்வை இருந்தால் நிச்சயமாக அது நடக்கும் அதனால் பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களை வழிநடத்தக்கூடிய ஒருவர் உங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு தெய்வம் உங்களுடைய குல தெய்வம் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் அப்போது தியான தினமும் நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு போனாலோ அல்லது யாராவது ஒரு குருவாக நீங்கள் நினச்சிருப்பீங்க இல்லைங்களா அந்த குருவினுடைய பேச்சுக்கள் கேட்டு அந்த மாதம் முழுவதும் நடந்தாலோ அல்லது நீங்கள் ஜோதிடரோ ஏதோ ஒருத்தர் கிட்ட ஒரு அட்வைஸ் கேட்டுட்டு நீங்கள் அந்த மாதத்தை கடந்து சென்றால் நிச்சயமாக இந்த மாதமும் உங்களுக்கு பொற்காலமான மாதமாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அடுத்தது ரெண்டு மற்றும் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய முதல் இந்த புதன் பாருங்கள் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துலேருந்து வக்ரமாக அஞ்சா தேதியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அப்போ பணம் பணம் சா உங்கள் ஜாதத்தில் குரு புதன் பக்ரமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் பண வரவு குடும்ப ஒற்றுமை குலதெய்வத்தினுடைய அருள் நிற்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு சாதகம் அதாவது பண வரவு வர மாதிரி இருக்குது ஆனால் அது வராமல் நின்றுட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை உங்கள் ஜாதத்தில் புதன் வக்ரமாக இல்லை அப்படின்னா பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம் பணம் கொடுத்து வாங்கினீங்கன்னா நிச்சயமாக ஒரு ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் குடும்ப ஒற்றுமையில் கொஞ்சம் கவனமா இருங்க அடுத்தது ஏதாவது குழந்தைகளுடைய தேவைகளுக்கு ஏதாவது பூர்த்திகள் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகளோ அல்லது குழந்தைகள்னால உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகளோ ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பையும் கொடுக்கும் அடுத்தது பாருங்க நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இந்த சூரியன் உங்களுக்கு பதினாறாம் தேதிக்கு மேலே உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரனோட இணைகிறார் அப்போது உங்களுக்கு சூரியன் அதே இடத்துல நாலாம் அதிபதி நாலாம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு சுக்கரன் அடுத்த இடத்துக்கு வந்தாலும் நாலாம் அதிபதி நாலாம் வீட்டில் இருக்கும் பொழுது நீங்கள் என்னெல்லாம் நினைச்சீங்களோ எதெல்லாம் உங்களுக்கு சுக்கரன் கொடுக்க முடியாமல் நின்றுட்டு இருக்காரோ அதெல்லாம் இந்த சுக்கரன் மூலமாக சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்போ சூரியன் நாலுக்குடையவர் நாளில் பொழுது வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த அமைப்புகள் ஒரு மனசு நிம்மதியாக இருக்கும் ஆத்ம பலம் அதிகமாகும் இந்த எப்பவுமே நாளுக்குடையவர் நாலாம் வீட்டில் ஆட்சி பலம் பெறக்கூடிய காலகட்டங்களில் தான் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும் அதே போல உங்களுடைய மனம் தெளிவாக இருக்கணும் உங்களுடைய எண்ணங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நாலாம் இடம் ரொம்ப முக்கியம் அப்போ அந்த நாலாம் இடத்த அதிபதி நாலாம் வீட்டில் இருக்கும் பொழுது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை சூரியன் அப்படின்னா நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய உயிர் தண்ணின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் அப்போ உயிர் புத்துணர் புத்துணர்வாக ஆகுது அதே போல் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடப்பது நீங்கள் எங்கே போனாலும் உங்களோட பெயர் புகழ் மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தாய்க்கு உங்களுக்கு ஏதாவது வம்பு வழக்குகள் இருக்குன்னா அதெல்லாமே தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சூரியன் இந்த மாதத்தில் அதுவும் பாருங்கள் பதினாறாம் தேதிக்கு மேலே தான் இது நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு ஸோ நம்ம உங்களுடைய ராசி அதிபதி நீசமாகிறார் கேதுவோடு இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு பயமே வேண்டியதில்லை ஏன்னா சூரியன் பலமாயிட்டால் அதே போல குருவினுடைய பார்வையில சுக்கரன் போய் இருக்கிறதுனால நீங்க இந்த மாதம் எதையாக எந்த விஷயமாக இருந்தாலும் தைரியமாக போராடக்கூடிய தன்மை நிச்சயமாக இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை ஆனா உங்க ஜாதகர் புதன் வக்ரமா இருக்கான்னு பார்த்துக்கோங்க அதே போல புதன் வக்ரமாக இருந்தால் பணம் கொடுக்கல் வாங்கல் குடும்பம் உங்களுடைய பேச்சு உங்களுடைய சொத்துக்கள் உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய குலதெய்வம் இது சார்ந்த விஷயத்துல குரு வக்ரமாக புதன் வக்ரமாக இருந்தால் சக்சஸ் கிடைக்கும் புதன் வக்ரமாக இல்லை என்றால் ஆனால் இப்போ சொல்லக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க அதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது பாருங்கள் உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் பதிவதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பாருங்கள் உங்களுடைய ராசியில் இருந்துக்காது ஏழாம் அதிபதி ராசியில் இருபத்தி நாராம் தேதி வரைக்கும் இருக்கும் பொழுது மனைவி மூலமாக யோகம் கணவர் மூலமாக யோகம் கணவர் மனைவி குடும்ப குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லற வாழ்க்கை இனிமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்நியூனியங்கள் பெருகக்கூடிய ஒரு அமைப்பு அப்போ நிறைய பேர்த்துக்கு கல்யாணமாகாமல் இருக்கே அது எல்லாமே இந்த டைம்ல இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் மூவ் பண்ணுங்க நிச்சயமாக திருமண வரன் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு திருமண பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு இப்போ நிறைய பேர் பார்ட்னர் போட்டு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா இதெல்லாமே உங்களுக்கு ஒரு சக்ஸஸாக கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றமே இல்லை பார்ட்னர் கூட இருந்து வந்த ஒரு மனக்கசப்புகள் கூட உங்களுக்கு விலகி ஒரு நல்ல சுமூகமான வாழ்வு நல்ல சுமூகமான ஒரு தொழில் அப்படிங்கிறது அமை அமையும் அப்படிங்கிறதுலையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் பன்னிரெண்டாம் அதிபதி யார் உங்களுக்கு செவ்வாய் யாருன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி அவர் ராசியில் இருக்கார் அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் எங்கே போகிறோம் எதுக்கு போகிறோம் என்ன செய்கிறோம் ஏன் செய்கிறோம் அப்படின்னே சொல்ல முடியாத அளவுக்கு அலைச்சல் ரொம்ப பயணங்கள் அதிகமாக இருக்கிறது இதெல்லாமே இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றமே இல்லை அடுத்தது உங்களுக்கு குரு இருக்காரு இல்லைங்களா குரு லாபஸ்தனாதிபதி இல்லையா அப்போ லாபஸ்தனாதிபதி அவரே உங்களுக்கு எட்டாம் அதிபதியாகும் உடைய ராசியில் இருக்கும் பொழுது இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு பணம் வருது ஏதாவது ஒரு லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடியது ஒரு இடம் விட்டு இடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் அதே போல் உங்களுடைய எண்ணங்கள் இதெல்லாமே லாபமாக பெருகக்கூடிய அமைப்பை நிச்சயமாக இந்த வருடமே உங்களுக்கு நடக்கும் அதற்குள்ளான ராகியது பயிற்சி குரு பயிற்சி சனி பயிற்சி எல்லாமே நான் வந்து முதலே கொடுத்துருக்கேன் அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம் இந்த மாதம் ரிஷபம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரே ஒரு மைனஸ் தான் பெண்களாக இருந்தால் ஆண்கள் ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்டையும் கவனமா இருங்க ரெண்டாவது கடன் கடன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க வேலை பழுக்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஆனாலும் ஜாக்பாட் அடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் ரிஷப் ராசிக்கு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் ராசி அதிபதி நீசமானாலும் ஒரு குரு பார்வை இருக்கும் பொழுது யாராவது ஒருத்தர்கிட்ட எந்த விஷயம் செய்தாலும் ஒரு ஐடியா கேட்டுட்டு செய்யுங்க அதற்கு உண்டான அந்த ஐடியா கேட்டு நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் தான் செய்கிறீங்க உங்களுடைய ஐடியா தான் ஐடியா தான் அங்கே நீங்கள் ப்ரொசீட் பண்ண போகிறீங்க உங்களுடைய விஷயங்களை நீங்கள் அங்கே செய்ய போகிறீங்க ஆனால் இன்னொருத்தர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் செய்யும் பொழுது அந்த தோஷம் அந்த கனமை உங்களுக்கு நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது வாழ்த்துக்கள் இதெல்லாமே உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபட தான் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திரு சித்திரம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ சரணம்